Hi K P S family.
So நம்ம இப்போ பேக்கரிக்குள்ள போலாம்.
Hi K P S family, நாங்க இப்ப ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு பேக்கரியில நின்னுட்டு இருக்கோம். அது எந்த பேக்கரின்னு சொல்லி காமெண்ட்ல சொல்லுங்க.
நாங்க இன்னைக்கு ஒரு ஃபன் பண்ண போறோம். இந்த வீடியோல எப்படியே பார்த்து நீங்க சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்க போகுது. காமெடி மழையா பொழிய போகுது பாருங்க.
அம்மா, உனக்கு என்னைக்குமா காமெடி பண்ண தெரிஞ்சது?
நான்லாம் எவ்வளவு சூப்பரா காமெடி பண்ணுவேன் தெரியுமா உங்களுக்கு?
சரி, நீ ஒரு காமெடி சொல்லு பார்க்கலாம்.
காமெடி
ஐயோ ஐயோ ஐயோ,
பாத்தியா?
காமெடி காமெடினா காமெடி சொல்லக்கூடாது, அது தெரியுமா? முதல்ல
இப்ப நீ சிரிச்சியா இல்லையா?
நான் எங்க சிரிச்சேன்?
கேபி சாமி எல்லாரும் சிரிச்சீங்களா இல்லையா? தமிழா வா, சீக்கிரம் குடிச்சிட்டு வா.
தண்ணி குடிக்கும். இந்த ஹாரி பாட்டர் கிண்டர் ஜாய் இருக்கான்னு தேடுங்கப்பா கொஞ்சம்.
ஆமா வா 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 பாக்கலாம்.
முன்னாடி இருக்குக்கா கிண்டர் ஜாய் எல்லாம் முன்னாடி தான் இருக்குமா, போய் பாப்போம்.
ஹாரி பாட்டர் கிண்டதான் ஒரு டைம் ட்ரை பண்ணுப்பா. லக் இருந்தா நம்மளுக்கு ஹாரி பாட்டர் எல்லாம் கிடைக்கும்.
கேபிஎஸ் ஃபேமிலி, நான் போற கடையில எல்லாம் ஹாரி பாட்டர் கிண்டர் ஜாய் மட்டும் இருக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு கிடைச்சா மட்டும் எங்களுக்கு அமுச்சு வச்சிருங்க.
ஆனா இங்க ஹாரி
ஆமா கேபிஎஸ் ஃபேமிலி எனக்காக, ஐ மீன் எங்களுக்காக அமுச்சு வைப்பாங்க, எனக்கு தெரியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு கேபிஎஸ் ஃபேமிலி அவங்க மேல. இந்த கடையிலயும் இல்லையாமா?
ரொம்ப வருத்தமா இருக்கு, ஹாரி பாட்டர் கிண்டர் ஜாயே இல்ல.
காமெடி பண்ண போறேன்னு
அதான் காமெடி.
காமெடியா? நான் உங்களுக்கு ஒரு கடி ஜோக் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு கடி ஜோக் சொல்லு. சொல்லு அஸ்மி.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்னென்ன விஷயம் வித்தியாசம்?
அண்ணன் பெருசா இருப்பான், தம்பி குட்டியா இருப்பான்.
ஏன் உன்னோட நான் தான் ஹைட்டா இருக்கேன்.
இங்க பார் பார் பார்,
நான் தான் ஹைட், நான் தான் ஹைட்.
நிறுத்து நிறுத்து, உங்களுக்கு பதில சொல்லு.
பதில் என்னன்னா இவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்க பார்க்கலாம்.
வயசு வித்தியாசம்.
அதான் இவ்வளவு கரிஷ்மாக்காக சொன்னாங்க.
ஆஹ் ஹைட் தான் அவங்க சொன்னாங்க.
ஹைட் தான் அக்கா சொன்னா.
ஐயோ
நாங்க சொல்றது வயசு.
என் தம்பி ஹைட் அதிகமா இருக்கான்.
மொக்க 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 காமெடி பண்ண சரியா?
இது நல்லா இல்ல, இது எனக்கு பிடிக்கல. ஆமா இது மொக்க ஜோக்கு, எனக்கே தெரியாது.
வேற ஏதாவது வேற ஏதாவது நல்ல கடி ஜோக்கா சொல்லுங்க.
உண்மையா சொல்லணும்னா எனக்கு இந்த கடிஜோ கடிஜோக்கெல்லாம் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் குஷ் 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 குஷ்ன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சரி, நான் ஒண்ணு சொல்லட்டா?
உம் சொல்லு.
வேலைக்கு போற விலங்கு என்னது? என்ன விலங்கு?
டாங்கி
கரெக்ட்.
பனிக்கரடியா?
ஏ சூப்பர், எங்க அப்பாவுக்கு நிறைய அறிவு இருக்கு.
ஓ பனி.
பனி கரடியாமா. காசு கொடுப்பேன், நான் சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன்.
ஏதோ வாங்கி ஏதோ வாங்கி இருக்கிறீங்களா சித்தப்பா எனக்கு, உங்க பாச பிள்ளைக்கு? இவங்க பாருங்க, இவங்க இந்த கடைக்கு வந்ததுல இருந்து இவங்க மூணு பேர் மட்டும் தான் சாப்பிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியல. சித்தப்பா பெரியப்பா எனக்கு சி இப்ப சித்தப்பா எனக்கு நூ இருநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமா, நான் குடு
நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிடலாம்.
காசு கட்டுறதுக்கு தான்மா கொடுத்துருக்காங்க. நீ ஒண்ணு சாப்பிடுறதுக்கு போய் கட்டிட்டு வா போ.
என்ன சொல்லுவ?
என்ன சொல்லுவேன்? எதையா சொல்லுவேன். உங்களுக்கு என்ன? கரிஷ்மா டுவெண்ட்டி செவன். ஆமா என்ன டான்ஸ் ஆடிட்டே தான் இருப்பியோ?
நீங்க எல்லாரும் ஒரு அதிகமா கேட்ட கமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் இவ்வளவு எப்ப பார்த்தாலும் டம்மி பண்றீங்க, எப்ப பார்த்தாலும் ஏன் இவ்வளவு அடிக்கிறீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க.
ஏன்னா நான் கிரேட், ஏன்னா நான் கிரேட்.
சிருஷ்டி குட்டியை மட்டும் ஏன் எப்பவுமே மாஸ்க் காட்டுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவ பாத்தீங்கன்னா எங்க வீட்டோட கடைசி புள்ள, செல்ல புள்ள, கடைக்குட்டி சிங்கம்.
ஐயோ,
அதனால இவளை நாங்க மாஸ்க் காட்டுறோம். இவ பாத்தீங்கன்னா எங்க சித்தி கிட்ட வந்து வாடகைக்கு கொஞ்ச நாள் வாங்க புள்ள. இவளை கொஞ்சம் டம்மி பண்ணாதான் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இவளுக்கு ஒரு லென்த் டைலாக் கொடுத்தான்னு வைங்களேன், ஒன்றரை மணி நேரம் பேசுவா, நடிக்க மாட்டா, அதுக்கு போர் அடிக்கும். அதனாலே இவளை அடிச்சு அடிச்சு மாஸ்க் காட்டி இவளுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸா கேபிஎஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இவ இப்படி அடி வாங்குறதுனாலதான் உங்களுக்கு ஒரு போக்கஸ்ல வரா. அதனால நாங்க வந்து இவளை வச்சு
இங்க பாருங்க, இவங்க சொல்றாங்களே எனக்கு நடிக்க தெரியாது, டயலாக் பேச தெரியாது அப்படி சொல்றீங்க. நீங்க உங்களோட உங்களோட என்னது ஃபீட்பேக்ஸ், ஒப்பீனியன் நீங்க தான் சொல்லணும்.
ஒப்பீனியன்.
நான் நடி நான் நல்லா நடிக்கிறேன், நான் நல்லா டைலாக்ஸ் பேசுறேன்னா நீங்க தான் சொல்லணும், இவங்க சொல்லக்கூடாது.
சரி, நீங்களே சொல்லுங்க, நானா இவளா? கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா அதை நானே சொல்றேன், அது கண்டிப்பா சிருஷ்டி தான். ஏன்னா என்னோட சிருஷ்டி நல்லா நடிப்பா, அதை நானே சொல்றேன். அதுக்கு என்ன சொன்னீங்க நீங்க வந்து இவளோட நல்லா நல்லா நடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது.
அதே நாங்களும் சொல்றோம்.
நீங்க என்ன சொல்லணும், இவளை விட நான் கம்மியா நடிப்பேன் அப்படி கூட சொல்லலாம். இவளுக்கு நடிக்கவே தெரியாது, டைலாகே பேச தெரியாதுன்னு சொன்னா அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
நீ உன்னை உன்னை டம்மி பண்ணதுனால உனக்கு ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆயிருக்கா இல்லையா?
ஆமா
உனக்கு எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றாங்களா இல்லையா?
சரி பண்ணிட்டு
பப்பு குட்டிக்கு ஃபேன் பேஸ் இருக்கா இல்லையா சொல்லு.
ஒரு நிமிஷம், எனக்கு அப்படியாவது ஃபேன் பேஸ் வந்திருக்கு. இந்த அக்காவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இது வரைக்கும் ஒரு கமெண்ட் வந்தது இல்லைங்க.
யாரெல்லாம் கரிஷ்மாவோட ஃபேன்ஸோ தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல போடுங்க. கரிஷ்மாக்கு அதிகமா ஃபேன்ஸ் இருக்கா, பப்பு குட்டிக்கு அதிகமா ஃபேன்ஸ் இருக்கா நம்ம பாப்போம்.
கையெடுத்து கும்பிடுறேங்க, ப்ளீஸ் கொஞ்சமாவது அட்லீஸ்ட் என்னோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சு எனக்கும் கொஞ்சம் கமெண்ட்.
பார் பார், நீ கெஞ்சி கெஞ்சி வாங்குற.
இல்ல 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 என்ன இல்ல, எனக்கு ஃபேன் இருக்கு.
ஒரே டைலாக் தான் சொன்ன, பாத்துட்டு பாத்து, நீ உனக்கே தெரியுது உனக்கு ஃபேன் இல்லன்னு உனக்கு தெரியுது. இந்த வீடியோல மறக்காம நீங்க நீங்க வந்து யாரோட ஃபேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
யார் ஃபேன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
யாருக்கு அதிகமா ஃபேன் பேஸ் வருதுன்னு பாக்கலாம்.
எல்லாருமே அதிகமா ஃபேன் பேஸ், அதிகமா ஃபேன் பேஸ் சிருஷ்டிக்கு தான் வரும், அதை நான் ஒத்துக்கிறேன்.
என்னையும் சேர்த்துக்கோங்க.
அது
கேபிஎஸ் ஃபேமிலியில நாங்க மூணு பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்பப்ப எங்க வீடியோல இந்த கெஸ்ட் ரோல் பண்றதுக்காக இவ ஒருத்தி வந்துட்டு போவா. இவ யார் தெரியுமா? இவதான் எங்களோட எதிர் வீட்டு ஜன்னல் ஸ்ரீவர்ஷினி. புதுசா புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்றோம், பாத்துக்கோங்க. New product launch.
சிருஷ்டி வீட்டோட பக்கத்து வீட்டுக்காரி எப்பவுமே
பக்கத்து வீட்டுக்காரியா? எது இப்படி அசிங்கம்?
பக்கத்து வீட்டுக்காரினா அப்படி நினைச்சுக்காதீங்க, ஃப்ரெண்டு, ஓகே, ஃபேமிலி ஃப்ரெண்ட் அந்த மாதிரி தான். சோ இப்ப எல்லா வீடியோலயும் இவ்வளவு நல்லா மாஸ்க் கட்டிட்டு இருக்கிறா.
Varshini eighth தானே படிக்கிற?
நீங்க
எயித்து தானே படிக்கிற?
செவன்த்.
செவன்த்
செவன்த்துங்க, நான் தான் எயித்து, இவ செவன்த்.
செவன்த் படிக்கிறா.
ஆனா உன்னோட ஹைட்டா இருக்கா?
ஆனா என்ன விட ஹைட் ஆயிட்டா.
சூப்பரா ஆக்டிங் பண்ணுவா. பக்கத்து வீட்டு பொண்ணு, நல்லா சூப்பரா டான்ஸ் ஆடுவாங்க இவ.
பரதநாட்டியம்
பரதநாட்டியம்
பரதநாட்டியம்.
பரதநாட்டியம் போறா.
பரதநாட்டியம்
அரங்கேற்றம் அரங்கேற்றம் எல்லாம் பண்ணிருக்கா.
அரங்கேற்றத்துல
சித்தப்பா, இந்த வீடியோ எப்ப சித்தப்பா லான்ச் பண்ணுவீங்க?
லான்ச் என்ன இது? என்ன ராக்கெட்டா லான்ச் பண்றதுக்கு?
ஏ பா சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா, எப்ப போடுவீங்கன்னு சொல்லுங்க சித்தப்பா. எனக்கு நிறைய
ஏன் இப்போ உனக்கு இதோட கமெண்ட் எல்லாம் படிக்கணும், யாருக்கு ஃபேன் பேஸ் அதிகம்னு பாக்கணும். ஏன் பப்பு குட்டி இப்படி பண்ற? உனக்கு இல்ல பப்பு குட்டி, ஃபேன் பேஸ் உனக்கு கிடையாது இங்க.
இங்க பாருங்க மக்களே, எல்லாரும் என்னைய ரொம்ப துன்படுத்துறாங்க.
சரி சரி சரி, நீ போதும் நிறுத்து. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye K P S family.
comment பண்ணுங்க ப்ளீஸ்.
நிறுத்து, பாய்.
பாய் பாய்.